Praise the Lord. இன்றைய காலை மன்னா. மண்ணின் மகிமை. தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மாவானான். ஆதியாகமம் இரண்டு ஏழு. மண்ணுக்கு யாதொரு அழகும் பெலனும் இல்லை. அது காலின் கீழ் மிதிக்கப்படுகிறது. இந்த மண்ணிலிருந்துதான் தேவன் மனிதனை உருவாக்கினார். தேவன் நிகரற்றவர். அவருடைய பெலனும் அழகும் இணையற்றவை. ஆனால் மனிதன் வெறும் மண்ணாயிருக்கிறான். அவன் மண்ணுக்கு திரும்புகிறான். மனிதனின் உடலில் காணப்படும் ரசாயன பொருட்களும் மண்ணில் காணப்படும் ரசாயன பொருட்களும் ஒன்றே என்று விஞ்ஞானிகள் சமீபத்தில் கண்டுபிடித்திருக்கின்றனர். இது மண்ணிலிருந்து மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டவன் என்பதை நிரூபிக்கிறது. மனிதன் மற்றெல்லா சிருஷ்டிகளுக்கும் பின்னர் கடைசியானவனாகவே சிருஷ்டிக்கப்பட்டதோடல்லாமல் பரதீசின் மண்ணினால் அல்ல, வெறும் சாதாரண மண்ணினாலேயே சிருஷ்டிக்கப்பட்டபடியால் மேன்மை பாராட்ட அவனுக்கு ஒன்றுமே இல்லை. ஆயினும் மனிதன் தேவனுடைய ஒரு விசேஷித்த சிருஷ்டியாயிருந்தான். தேவனுடைய அதே சுவாசம் மனிதனுக்குள் ஊதப்பட்டது. தேவனுடைய சுவாசம் அல்லது தேவனுடைய நித்திய ஜீவனை பெற்றிருக்கும் சிலாக்கியம் மனிதனுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டது. தம்முடைய சிருஷ்டிகளிலெல்லாம் மகுடமும் மிகச்சிறந்த சிருஷ்டியுமாகிய மனிதனை தேவன் மண்ணிலிருந்து சிருஷ்டித்தது போலவே இப்போது மனிதன் தன்னை மண்ணென்று தாழ்த்தும்போது தேவன் அவனை ஒரு மகிமையான சிருஷ்டியாக உருவாக்குகிறார். முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான், பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானார் என்று ஒன்று கொரிந்தியர் பதினைந்து நாற்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். முதலாம் ஆதாம் பாவஞ்செய்து நம்மெல்லார் மேலும் சாபத்தை வருவித்தான். ஆனால் பிந்தின ஆதாமாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசுவின் மூலமாக நாம் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். நாம் மண்ணென்று நம்மை தாழ்த்தி ஒரு மகிமையான மனிதனை தேவன் நம்மில் உருவாக்கும்படி அவருக்கு இடமளிப்போமாக. ஆமென்.